பாகிஸ்தானுக்கு இனி சிந்து நதி நீர்ல ஒரு சொட்டு கூட இல்லை. தண்ணி விஷயத்துல இந்தியா எடுத்திருக்கிற இந்த பிரம்மாண்டமான முடிவு உண்மையிலேயே ஷாக் நியூஸ். பஹல்காம் தாக்குதலுக்கு அப்புறம் சிந்து நதி நீர் ஒப்பந்தத்தை நம்ம மத்திய அரசு நிறுத்தி வச்சது நமக்கு தெரியும். ஆனா இப்போ இத வெறும் தற்காலிகமா நினைக்கல. ரத்தமும் தண்ணீரும் ஒன்னா பாய முடியாதுன்னு சொல்லி ஒரு பிரம்மாண்ட திட்டத்தையே கையில எடுத்திருக்கிறாங்க. அதன்படி பாகிஸ்தானுக்கு போய்கிட்டு இருந்த நதி நீரை இனி வட மாநிலங்களோட தண்ணீர் தேவைக்கு பயன்படுத்த போறாங்க. இந்த திட்டத்துல ரொம்ப முக்கியமானது என்னன்னா, சிந்து நதியையும் பியாஸ் நதியையும் இணைக்கிற மாதிரி ஒரு பதினான்கு கிலோமீட்டர் நீள சுரங்கப்பாதை அமைக்க போறதுதான். இதுக்காக எல் அண்ட் டி நிறுவனம் இப்போ தீவிரமா வேலை பார்க்குது. இந்த திட்டம் இரண்டாயிரத்து இருபத்தி ஒன்பது தேர்தலுக்கு முன்னாடி முடிக்கணும்னு மத்திய அரசு ரொம்ப முனைப்பா இருக்கு. இதோட மொத்த செலவு சுமார் நான்காயிரம் முதல் ஐந்தாயிரம் கோடி ரூபாய் வரை இருக்கும்னு மதிப்பிட்டிருக்கிறாங்க. இந்த சுரங்கம் கட்டி முடிச்சா ராஜஸ்தான்ல இருந்து ஜம்மு காஷ்மீர், ஹரியானா, டெல்லி, பஞ்சாப் வரைக்கும் உள்ள தண்ணீர் பஞ்சமே இல்லாம போகும். தீவிரவாதத்துக்கு பதிலடி கொடுத்தது மட்டுமல்லாம விவசாயத்துக்கும் குடிநீருக்கும் ஒரு நிரந்தர தீர்வை இந்தியா கொடுத்திருக்காங்க. இது சரியா இல்ல தவறா? கமெண்ட்ல சொல்லிட்டு போங்க.